முருகாச்சரணம். நக்கீரர் தன்னுடைய திருமுருகாற்றுப்படையில் முருகனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று 4 வரிகளில் மிக அழகாக குறிப்பிடுகிறார். பழமுதிர்ச்சோலைக்கான பாடல் வரிகளை, பழமுதிர்ச்சோலையை 6வது படைவீடாக அமைத்து அதில் முருகனை பாடும்போது 248வது வரியிலிருந்து அந்த முருகனை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். வேண்டுனர் வேண்டி ஆங்கு எய்தினர். யார் எதை கேட்பாளோ அவர்களுக்கு வேண்டியதை அப்படியே அருளுபவன். வேண்டிய போகம் அது வெறாது உதவும் பெருமாள்னு அருணகிரிநாதர் சொல்லுவார் இல்லையா? அதை நக்கீரர் அப்போவே சொல்கிறார், 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே. யார் வழிபடுபவர்கள் என்ன கேட்குறாளோ அதை அவ்வாறே கொடுக்கிறவன். வேண்டுனர் வேண்டு ஆங்கு எய்தினர். ஆண்டாண்டு உரைதலும், அங்கங்கே இருப்பான் முருகன் சொன்னார் இல்லையா? அந்த பழமுதிர் சோலை ஆரம்ப வரிகளில் சொல்கிற போது அவன் மன்றத்தில் இருப்பான், மரத்தடியில் இருப்பான், ஆற்றங்கரையில் இருப்பான், குளத்தங்கரையில் இருப்பான். 4 ஜனங்கள் எங்கெல்லாம் கூடுறாளோ அங்கெல்லாம் வந்து அந்த முருகனுக்கு விழா எடுப்பார்கள்னு சொன்னார். அதை சொல்கிற போது ஆண்டாண்டு உரைதலும் ஆண்டாண்டு ஆயினும், எங்கெங்கெல்லாம் நீ பார்க்குறியோ அங்கெல்லாம் நீ முருகனை வழிபடு. எப்படி வழிபட வேண்டும்? காண் தக முந்து நீ கண்டு உழி முகன் அமர்ந்து ஏத்தி கைதொழு பரவி காலுற வணங்கி அப்படின்னு சொல்கிறார். முருகனை வணங்கிறதுனா கைதொழு, கைகளை கூப்பு, 2 கைகளையும் தலைமேலே கூப்பி நீ வந்து முருகனை வழிபடணும். காலுற வணங்கு, அவனுடைய பாதங்களில் உன் தலை இருக்கிற மாதிரி வணங்கு. அதுக்கப்புறம் சொல்கிறார், முந்து நீ கண்டு உழி, நீ அவனை பார்க்கும்படியான இடத்துல நின்றுண்டு அந்த முருகனை தரிசனம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நீ வந்து தொழணும். முகன் அமர்ந்து, முகத்தில் சந்தோஷமாக. சில பேர் வந்து பாடுற போது அப்படியே அழுதுண்டே பாடுவா. அது நக்கீரர் சொல்கிறார், முருகனை தொழுது பாடுற போது சந்தோஷமாக முகம் மலர்ந்து, முகத்தில் பயமோ வருத்தமோ வேதனையோ எதுவும் இல்லாமல் முகத்தை சிரித்து வச்சுட்ட முகன் அமர்ந்து அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை சொல்கிறார், காண்தக அப்படின்னு சொல்கிறார். அவன் உன்னை பார்க்கும்படியாக நீ உட்காந்துரு, நில்லு. நீ முருகனை வழிபடுறனாக்க நீ அவனை பார்த்தா மாத்திரம் போகாது, அவனுடைய கருணா கடாட்சம், அவனுடைய பார்வை உன் மேல விழணும். அது மாதிரி இடத்துல நில்லு. காண் தக. நக்கீரர் உபயோகப்படுத்தியிருக்கிற வார்த்தைகள் அவ்வளவு அழகாக இருக்குது. இந்த மாதிரி செய்துட்டும் கையை மேல் தலைக்கு மேலே கூப்பி கால் உற வணங்கி காலில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி உடல் தரையில் படுமாறு தலை அவனுடைய பாதத்தில் இருக்குமாறு வணங்கி முகன் அமர்ந்து மனசில் முகம் மலர்ந்து சந்தோஷமாக அவனை ஏற்று அவனை வழிபடு, அவனை விதவிதமான பெயர்கள் சொல்லி வழிபடு. அந்த பழமுதிர் சோலை பாடல் வரிகளில் அடுத்ததாக என்ன பேரெல்லாம் சொல்லி அவனை வழிபடலாம் அப்படின்னுட்டு 26 பேர் கொடுக்குறார் நக்கீரர். நமக்கு முருகனை வழிபடுவது எங்கெல்லாம் வழிபடுவது, எப்படியெல்லாம் வழிபடுவது, முத்தாய்ப்பா நீ எந்த இடத்துல முருகனை பார்த்தாலும் எப்படி வழிபடணும், தலை அவனுடைய பாதத்தில் விழற மாதிரி உன்னுடைய கைகளை மேலே கூப்பி முகத்தை சந்தோஷமாக வச்சுண்டு, மனசை சந்தோஷமாக வச்சுண்டு முகன் அமர்ந்து அவன் பார்வை உன் மீது படும்படியாக நீ நின்று கொண்டு காண் தக ஆக அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப அருமையான வரிகள். முருகாச்சரணம்.